பொதுத்தமிழ் எளிய மொழிபெயர்ப்பு 9ஆம் வகுப்பு. மார்ஃபீமி உருபன், ஃபொனிமி ஒலியன், கம்பேரிட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணம், லெக்சிகான் பேரகராதி, லெக்சிகான் பேரகராதி, கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல், வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை, இரிகேஷன் டெக்னாலஜி பாசத் தொழில்நுட்பம், டிராபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம், எக்ஸவேஷன் அகழாய்வு, எக்ஸ்கவேஷன் அகழாய்வு, எபிகிராஃபி கல்வெட்டியல், ஹீரோஸ்டோன் நடுகல், ஹீரோஸ்டோன் நடுகல். ஸோ நடுகல்லை பற்றின செய்தி மொத மொத எங்கே குறிப்பிட்டிருப்பாங்க? தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. கல்ச்சரல் சிம்பல் பண்பாட்டு குறியீடு, எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் புடைப்பு சிற்பம், இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு, லான்ச் வெஹிக்கல் ஏவு ஊர்தி, மிஷன் ஏவுகணை, நாட்டிக்கல் மைல் கடல் மைல், வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொளி கூட்டம், வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொளி கூட்டம், டவுன்லோட் பதிவிறக்கம். பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு PNR பயணியர் பெயர் பதிவு, எலக்ட்ரானிக் டிவைசஸ் மின்னணு கருவிகள், சோசியல் ரெஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, வாலண்டீர் தன்னார்வலர், சாலியன்ட் சாயில் களர் நிலம். ஸோ இது அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். சாலியன்ட் சாயில் களர் நிலம். சென்டென்ஸ் சொற்றொடர், எஸ்ட்ரியஸ் கழிமுகங்கள், கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்டமாற்று முறை, கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்டமாற்று முறை, சுகர் கேன் ஜூஸ் கரும்புச்சாறு, டெண்டர் கோகனட் இளநீர், வெஜிடபிள் சூப் காய்கறி வடிசாறு, போர்ட்ஸ் துறைமுகங்கள், போர்ட்ஸ் துறைமுகங்கள், மோட் அகழி, மோட் அகழி, விஸ்லிங் மற்போர், கிளாசிக் லிட்ரேச்சர் செவ்வியல் இலக்கியம், இந்தியன் நேஷனல் ஆர்மி இந்திய தேசிய இராணுவம், ஃபோல்க் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், ரெஃபார்மிங் த லெட்டர்ஸ் எழுத்துச் சீர்திருத்தம். ஃபாண்ட் எழுத்துரு. சிலபிள் அசை. ஸோ ஃபாண்ட்னா எழுத்துரு, சிலபிள் அப்படின்னா அசை. ரைம் இயைபுத்தொடை. ஹியூமேன் மனிதம். ஹியூமேன் மனிதம். பெர்சனாலிட்டி ஆளுமை. கல்ச்சரல் அகாடமி பண்பாட்டுக் கழகம். ஃப்ரீ வேர்ஸ் கட்டில்லா கவிதை. ஃப்ரீ வேர்ஸ் கட்டில்லா கவிதை. சிமிலி உவமை அணி. சிமிலினா உவமை அணி, மெட்டஃபர்னா உருவக அணி. கேவ் டெம்பிள் குடைவரை கோயில். ட்ரெஷரி கருவூலம். ட்ரெஷரி கருவூலம். ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர். மெலோடி மெல்லிசை. டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம் ஆவண குறும்படம். காம்பினேஷன் புணர்ச்சி. காம்பினேஷன் புணர்ச்சி. லிட்ரேச்சர் இலக்கியம். ஃபிலோலஜிஸ்ட் தத்துவவியலாளர். ஃபிலோலஜிஸ்ட் தத்துவவியலாளர். பாலிகிளாட்ஸ் பல மொழிகள் அறிந்தவர். ஃபோனோலஜிஸ்ட் ஒலியியலாளர். ஃபொனிட்டிக்ஸ் ஒலிப்பு. சாஃப்ட்வேர் மென்பொருள். ப்ரௌசர் உளவி. ப்ரௌசர் உளவி. கிராப் செதுக்கி. கர்சர் ஏவி அல்லது சுட்டி. கர்சர் ஏவி அல்லது சுட்டி. சர்வர் வையக விரிவு வலை வழங்கி. சர்வர் வையக விரிவு வலை வழங்கி. ஃபோல்டர் உரை. லேப்டாப் மடிக்கணினி. பிளாக்போர்டு கரும்பலகை. பிளாக்போர்டு கரும்பலகை. ஸோ இதோடைய 9ஆம் வகுப்பு முடியுது. அடுத்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு பார்க்கலாம். Thank you.